தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக கைவினைஞர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழக அரசாங்கம் நேற்று முன்தினம் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் விஸ்வகர்மா திட்டத்தை அமுல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன ஒரு வன்மம்! ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்கன்னு சொன்னால் அது ஒரு ஜாதியில் போய் குறுக்கிட்டு அதை ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு குறுகிய மனப்பான்மையில் பார்க்கறது எவ்வளோ பெரிய அநியாயம் இதெல்லாம். தமிழகத்தில் எத்தனையோ கைவினைஞர்கள் இருக்காங்க. தச்சு தொழிலிருந்து மீன் பிடிக்க தொழில் வரைக்கும் 18 தொழில் அதில் உட்பட்டிருக்கு. இதில் எங்கே ஜாதி வந்தது? விஸ்வகர்மான்னு சொன்னால் அது ஜாதியை குறிப்பிட்டு பல பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கு நமக்கு இங்கே. அந்த விஸ்வகர்மான்னு சொல்லி மாற்று ஜாதியில் இருக்கக்கூடியதோ மாற்று தொழில் இருக்கக்கூடியதோ விஸ்வகர்மா சமுதாயத்துக்கூடயோ அது கூடயே சேர்த்தக்கூடாது, அது நியாயம். ஆனால் அந்த திட்டத்தையே கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம்? அது ஒரு ஜாதியை குறிக்குது, ஜாதியை மேம்படுத்துது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதே ஜாதியினர் வேலை செய்கிறது தானே, கைவினைஞர் வேலை செய்கிறது தான். நீங்கள் ஒரு தொழில் கூட அமைக்கிறதா கோயம்புத்தூரில் வந்து பார்த்துட்டு போயிருக்கீங்க. அப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை கைவினைஞர்களோ அல்லது இந்த ஜாதியினரோ முன்னேறிடுவாங்க, அந்த தொழில் கூட ஏதோ நின்றுமோன்னு எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அதையும் விளக்கி சொல்லிடணும். மத்திய அரசாங்கம் கொடுத்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம்? ராஜாஜி இருக்கும்போது அதாவது கைத்தொழில் பழகிக்கிங்க அப்படின்னு சொன்னார். எங்கே அவங்கவுங்க பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கைத்தொழில் பழகிக்கிங்க அப்படின்னு சொன்னார். குடும்பத்தில் இப்போது பாரதத்தில் மட்டும்தான் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொன்னால் தொழிலோடு பிறக்கக்கூடியது. ஏன்னா அவங்களோட பாரம்பரியமான தொழில் இருக்கும். இப்போ நகை தொழிலாளர்னு சொன்னால் நகை தொழில் செய்வாங்க, விவசாயம் சொன்னால் விவசாயம் செய்வாங்க, அர்ச்சகராக இருந்தால் அடுத்த குழந்தைகள் அர்ச்சகராக இருக்கும். இப்படி எண்ணற்ற வேலைகள், லட்சக்கணக்கான தொழில் செய்யக்கூடிய இடம் இந்த பாரதம். அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை வேலைகள் இருக்குது? இது எல்லாம் வேலை செஞ்சு தான் நம்ம எல்லாமே முன்கூட்டி நமக்கு வழி நடத்துனாங்க. ஒரு சிற்பம் செய்கிறதா இருந்தால் அடுத்தது அந்த சிற்பியாக இருப்பார். இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க குழந்தை தொழிலாளர் கூடாதுன்னு சட்டமே இருக்குது. அப்போ சினிமாவில் நடிக்கிறதும் நாடகத்தில் நடிக்கிறது குழந்தைகளை நடிக்க வைக்கிறது அது என்ன? அதுவும் குழந்தை தொழிலாளர் யாராவது தடுக்கிறாங்களா? அது இதுக்கு அதுக்கு முரண்பாடு பாருங்க எப்படின்னு. அதனால் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முதலமைச்சருக்கு என்னது? இது கைவினைஞர்கள் மேம்பாட்டு திட்டம், ஜாதி திட்டம் அல்ல. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய கைவினைஞர்களும் இது பாதிக்கப்படுவாங்க. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த காரணத்தினால் அதை அறவே அறுக்கணும்னு சொன்னால் அது அநியாயத்திலும் அநியாயம். இதற்குண்டான திட்டங்களை மக்களுக்கு கொண்டே செல்லணும். அது மத்திய அரசாங்கத்தினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் இவங்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்காக இது பயன்படுத்துவதற்காக அதை கொண்டு வரணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். மக்களை நாசப்படுத்தக்கூடிய எந்த திட்டங்களும் மத்திய அரசாங்கம் அறிவிக்கவில்லை. மக்கள் மேம்படுவதற்காகத்தான் இந்த திட்டங்களை அறிவித்திருக்கிறது. ஆகையால் மக்களை நசுக்க வேண்டாம் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.